பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஆதிதிராவிட பழங்குடியின மாணவர்களுடைய கல்வியை மேம்படுத்துவதற்கு இந்த அரசு கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறது. இந்நிலையில் இந்த ஆதிதிராவிட நலத்துறையால் நடத்தப்படுகிற பள்ளிகள் அதிக அளவில் இருக்கிற மாவட்டங்களில் விழுப்புரம் ஒன்று. இங்கு மட்டும் எண்பத்தி எட்டு பள்ளிகள் இருக்கிறது, தொண்ணூறு விடுதிகள் இருக்கின்றன. இந்த பள்ளிகளில் அதிகமான பள்ளிகள் துவக்க பள்ளிகள். அப்படியான துவக்க பள்ளிகளில் கொரோனாவுக்கு பிறகு மாணவர்கள் சேர்க்கை அதிகமாக இருக்கிறது. தனியார் பள்ளியில படித்த மாணவர்கள் எல்லாம் பெற்றோருடைய பண வசதியின்மை காரணமாக அரசு பள்ளிகளுக்கும் ஆதிதிராவிட நலத்துறை பள்ளிகளுக்கும் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். அப்படி மாணவர் சேர்க்கை அதிகரிக்கிற நிலையில் போதுமான ஆசிரியர்கள் அந்த பள்ளிகளிலே இல்லாத நிலை இருக்கிறது. குறிப்பாக உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தநாடு, சேந்தமங்கலம், மதியனூர், ஓலையனூர் இப்படி ஆறு இடங்களிலே எழுபது முதல் நூத்தி இருபது மாணவர்கள் வரை பயின்றாலும் அங்கே ஒரே ஒரு ஆசிரியர் தான் இருக்கிறார். இதை சுட்டிக்காட்டி கடந்த ஐந்தாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நான் ஒரு கடிதம் எழுதினேன். கூடுதலாக ஆசிரியர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டேன். உடனடியாக அதற்கு அங்கிருந்து பதில் வந்திருக்கிறது. இது தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு காலி பணியிடங்கள் இருந்தன, அவற்றை நிரப்புவதற்கு கடந்த ஓராண்டிலே என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, இப்பொழுது சுமார் எண்பத்தி மூணு பள்ளிகளிலே இது போன்ற ஓராசிரியர் இருக்கிற நிலை இருக்கிறது. அவற்றையும் மாற்றுவதற்கு நாங்கள் பணி நியமனத்துக்கு நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இந்த உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேர்ந்த அந்த பள்ளிகளை பொறுத்த மட்டிலே பக்கத்திலே இருக்கிற விடுதிகளுடைய காப்பாளர்களை கூடுதலாக ஆசிரியர்களாக இங்கே பணி செய்யுமாறு கேட்டிருக்கிறோம் என்று ஒரு பதிலை அனுப்பியிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு இரண்டு நாட்களிலேயே தமிழ்நாடு அரசிடமிருந்து ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதற்கான பதில் பெறப்பட்டிருப்பது என்பது இதுவரை இல்லாத ஒன்று. இதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பணிவார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகளை மேம்படுத்துவதற்காக நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் அந்த விடுதிகளுக்கு திடீரென்று நேரில் சென்று அந்த மாணவிகளோடு அமர்ந்து சாப்பிட்டு அதனுடைய தரம் என்ன என்பதையும் பார்த்திருக்கிறார்.
இப்படியான நடவடிக்கைகள் மூலமாக இந்த பள்ளிகள் மேம்படும். ஆனால் கூடுதலாக இந்த பள்ளிகளுக்கு ஆசிரியர் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்பதோடு தற்போது இருக்கிற மேற்பார்வை முறை இப்பொழுது ஆதிதிராவிடர் நல பள்ளிகளுக்கென்று ரெவென்யூ அதிகாரிகளை கொண்ட ஒரு மேற்பார்வை முறையை வைத்திருக்கிறார்கள். அதற்கு பதிலாக அரசு பள்ளிகளுக்கு இருப்பது போல நேரடியாக கல்வித்துறை சார்ந்தவர்களை அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே அவர்களுடைய மேற்பார்வையிலே இந்த பள்ளிகளை கொண்டு வர வேண்டும் என்று நீண்ட நாட்களாக வலியுறுத்தி வருகின்ற நான் சட்டமன்ற உறுப்பினராக ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்தில் இருந்த போதிலிருந்து இந்த கோரிக்கையை நான் விடுத்து வருகின்றேன். இதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பரிவோடு பரிசீலித்து இந்த பள்ளிகளை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த கட்டமைப்பு வசதிகளை கூடுதலாக செய்து தருவது மட்டுமின்றி இந்த பள்ளிகளிலே கூடுதலான கவனத்தை எடுத்து இந்த மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும். இப்பொழுது அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பிலே ஏழரை சதவீத இடஒதுக்கீடு என்பது உயர்நீதிமன்றத்தால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு அரசு பள்ளியிலிருந்து மருத்துவ படிப்பிலே முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அதிலே ஒரு மாணவர் கூட ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளியைச் சேர்ந்த மாணவர் இல்லை. எனவே இந்த ஆண்டு அப்படியான ஒரு நிலை இருக்கக்கூடாது. இது அரசு பள்ளியை விட கீழான நிலையில் கல்வித்தரத்தில் இருந்தால் ஒட்டுமொத்த மாநில கல்வித்தரமும் பாதிக்கப்படும். ஏனென்றால் இந்த பள்ளிகளிலே ஆயிரத்து நூறு பள்ளிகள் அளவுக்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்றன. இந்த பள்ளிகளிலே ஏறத்தாழ ஒரு லட்சம் மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பயில்கிறார்கள். இந்த மாணவருடைய கல்வித்தரம் மிகவும் பின்னடைவாக இருந்தால் நிச்சயமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய கல்வித்தரமும் பாதிக்கப்படும். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு பட்டப்படிப்புக்கு நுழைவுத் தேர்வு ஒன்றிய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற நிலையில் இந்த மாணவர்கள் எல்லோருமே பட்டப்படிப்பு நுழைவுத் தேர்வில் கூட தேர்ச்சி பெற முடியாமல் தங்கள் படிப்பை பள்ளி படிப்போடு கைவிட வேண்டிய நிலைக்கு ஆளாக்கப்படுவார்கள். எனவே பள்ளி கல்வித்துறை தரத்தை சீர்படுத்துவதற்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புதிய கல்விக் கொள்கையை உருவாக்குவதற்கென ஒரு குழுவை அமைத்திருப்பதைப் போல ஆதிதிராவிட நலத்துறை பள்ளிகளை சீரமைப்பதற்கும் அதனுடைய கல்வித்தரத்தை மேம்படுத்துவதற்கும் ஒரு குழுவை அமைக்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.